திண்டுக்கல் மாவட்டத்திற்கு தமிழகத்தினுடைய முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி வருகை. திண்டுக்கல்லில் மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற கொள்கையுடன் கடந்த சில நாட்களாக தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகின்றார் முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அதன் ஒரு கட்டமாக இன்று திண்டுக்கலுக்கு வருகை தந்தார். திண்டுக்கல் தனியார் விடுதியில் அவர் தங்கியிருந்தார். அப்பொழுது அதிகாலை முதலே ஏராளமான கட்சி தொண்டர்கள் அவரை பார்த்து சால்வை அணிவித்து பூங்கொத்துக்கள் கொடுத்தும் அவரை வரவேற்றனர். அதனைத் தொடர்ந்து தமிழகத்தின் முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திண்டுக்கல்லில் பல்வேறு சங்கங்களின் கூட்டமைப்பின் சார்பாக நடைபெற்ற கூட்டத்தில் கலந்து கொண்டு திண்டுக்கல்லில் உள்ள நிலக்கடலை உரிமையாளர்கள், சேம்பர் ஆஃப் காமர்ஸ், வர்த்தக சங்கத்தினர், தோல் மற்றும் பதனிடும் தொழிலாளர்கள், இரும்பு வணிகம் செய்பவர்கள், ரியல் எஸ்டேட் செய்பவர்கள், கட்டிட கான்ட்ராக்டர்கள், இன்ஜினியர்கள் மற்றும் ஏராளமான சங்கத்தைச் சேர்ந்தவர்கள் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து தமிழகத்தின் முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒவ்வொரு சங்கத்தினரிடமும் அவருடைய குறை நிறைகளை கேட்டறிந்தார். சேம்பர் ஆஃப் காமர்ஸின் சார்பாக PMS Murugesan அவர்கள் பேசுகையில், தற்சமயம் அதிமுக ஆட்சி இல்லாததால் திமுக ஆட்சியில் சொத்து வரி, வீட்டு வரி, கடை வரி என பல மடங்கு உயர்ந்துவிட்டது. நாங்கள் சொத்தை விற்றுதான் வரி கட்ட வேண்டும் என்ற நிலைக்கு உள்ளாகி உள்ளோம் என எடுத்து கூறினார். அதனைத் தொடர்ந்து வர்த்தக சங்கத்தைச் சேர்ந்த கிருபாகரன் அவர்கள் கூறும் பொழுது, அவரும் குப்பைக்கு வரி, வீட்டுக்கு வரி, சொத்து வரி என 7 வரிகளுக்கு மேல் வரி விதித்து இந்த மாநகராட்சி நிர்வாகம் பொதுமக்களை மிகவும் கஷ்டத்துக்கு உள்ளாக்கி உள்ளது என தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து தோல் பதனிடும் உரிமையாளர் சங்கத்தினர், இரும்பு வியாபாரம் செய்யக்கூடிய தொழிலதிபர்கள், ரியல் எஸ்டேட் உரிமையாளர்கள் என பல்வேறு சங்கத்தினர் தங்களது குறை நிறைகளை பற்றி தமிழக முதல்வர் முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமியிடம் தங்கள் குறைகளை எடுத்து கூறினர். அதனைத் தொடர்ந்து தமிழகத்தினுடைய முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி பேசுகையில், நிச்சயமாக 2026ஆம் ஆண்டு அதிமுக ஆட்சியை பிடிக்கும், அப்பொழுது உங்கள் குறைகள் அனைத்தும் பரிசீலனை செய்யப்படும் என எடுத்து கூறினார்.
பரிசீலித்து நடவடிக்கை எடுக்கப்படும். அதேபோல் தோல் வந்து இன்றைக்கி வரி விதிப்பு அதிகமாகிவிட்டது. அதை கூட நான் மாண்பு பாரத பிரதமர் கடிதம் மூலமாக தெரிவிச்சிருக்கிறோம். இந்த பகுதி மட்டும் ஆம்பூர், திருப்பத்தூர் போன்ற பகுதியிலும் இந்த தோலின் மூலமாக பல்வேறு தொழிற்சாலைகள் இயங்கி வருகிறது. இந்த பகுதியிலும் திண்டுக்கல்ல இந்த தோல் தொழிற்சாலை ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு தொழிற்சாலையாக இருக்குது. பல பேர் பணிபுரிகிறாங்க. இந்த வரி உயர்வினால் இந்த தொழில் இப்பொழுது முடங்கி இருப்பதாக குறிப்பிட்டார்கள். இதையும் மத்திய அரசோடு தொடர்பு கொண்டு இந்த தொழில் மீண்டும் புத்துயிர் பெறுவதற்குண்டான நடவடிக்கை முயற்சி ஹோட்டல் உரிமையாளர்களை பேசினாங்க. எங்களுக்கெல்லாம்
நான் ஒன்றும் செய்யலப்பா.
இங்கிட்டு வாங்கண்ணே. கேமரால கை.